நான் கட்சியோட பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவர், என்னை நீக்குவதற்கான அதிகாரம் ramadoss அவர்களுக்கு இல்லை, எனது தந்தைக்கு இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப வீராப்பாக பேசி தனக்கு ஆதரவான தொண்டர்களை எல்லாம் அழைத்து ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினார் anbumani ramadoss ramadoss அவர்கள். கட்சியோட நிறைய மூத்த நிர்வாகிகள் கூட அந்த பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. இப்படி ஒரு சூழலில் இப்போ மீண்டும் கீழே இறங்கி வந்து தைலாபுரம் தோட்டத்துக்கு போய் ramadoss அவர்களை சந்தித்து சமரச முயற்சியில் ஈடுபட்டிருக்காரு அன்புமணி. ஏன் சட்ட ரீதியாக கட்சியோட பைலாப்படி அவருக்கு ஆதரவாக எல்லாம் இருந்துச்சுன்னா ஏன் அவர் மறுபடியும் இறங்கி போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது? இனி எந்த சூழ்நிலையிலுமே திராவிட கட்சிகளுடன் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொன்ன ramadoss அவர்கள் மீண்டும் ஏன் திராவிட கட்சியுடன் கூட்டணி வைக்க சம்மதித்து கொண்டார்? அந்த கூட்டணியின் மூலமாக மிக பெரும் பின்னடைவை தான் சந்தித்த போதிலும் இப்பவும் கூட்டணி வைக்கிறதுல நிறைய தடுமாற்றம் ஏன்? இந்த விஷயத்தை தான் ரொம்ப விலாவாரியாக இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இரண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் உறுப்பினர்களை ச பாராளுமன்றத்துக்கு அனுப்பி இரண்டு அமைச்சர் பதவிகளை தன்வசம் வைத்து கொண்ட ஒரு பலம் வாய்ந்த கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் இருந்துச்சு. ஈழ இன அழிப்பு சம்பவம் நடந்தபோது திமுக மத்தியில் காங்கிரஸுக்கு கொடுத்த ஆதரவை வாபஸ் வாங்கலை, திரும்ப பெறலை அப்படின்னு சொல்லி திமுக தமிழர்களுக்கு துரோகம் இழைத்த கட்சி அப்படின்னு பேசக்கூடிய தமிழ் தேசியவாதிகள் அப்போ அந்த கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சியும் இருந்தது. இரண்டு மத்திய அமைச்சர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக நாடாளுமன்றத்தில் இருந்தாங்க, அந்த கேபினெட்டில் இருந்தாங்க. ஆனால் இதை பற்றி பெருசாக யாரும் பேசலை. அது வரைக்கும் அதிகாரத்தோடு தான் இந்த கட்சி இருந்தது. ஆனால் அந்த இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பின்பாக கொஞ்சம் கொஞ்சமாக தனது செல்வாக்கை தமிழக அரசியல் சூழலில் பாட்டாளி மக்கள் கட்சி இழக்க ஆரம்பிச்சது. இரண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் கூட ஓரளவுக்கு அந்த கட்சி ஒரு செல்வாக்கோடு தான் இருந்தது. இரண்டாயிரத்தி பதினாறில் அந்த கட்சி தன்னை சுய மதிப்பீடு செய்து கொள்வதற்காக சுயேட்சையாக இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் தமிழகம் முழுக்க எல்லா சட்டமன்ற தொகுதிகளிலும் போட்டியிட்டது. ஐந்து சதவீதத்திற்கு மேலான வாக்கு வங்கியை பெற்று தமிழகத்தில் ஒரு நல்ல செல்வாக்கு உள்ள கட்சி, வாக்கு வங்கி உள்ள வங்கி உள்ள கட்சி அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல பேரை அந்த கட்சி தனக்கு தக்க வச்சுக்கிட்டது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பின்பாக நிறைய தடுமாற்றங்கள். இன்னும் சொல்லப்போனால் இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பின்பாக இந்த அதிமுக அரசில் நடந்த அந்த அரசு ஆட்சி நடந்து கொண்டிருந்த போது நிறைய அரசு துறைகளில் நடந்த ஊழல்கள், முறைகேடுகள், குற்றச்சாட்டுகள் இவை எல்லாத்தையும் அறிக்கைகளாக தயாரித்து நிறைய ஆதாரங்களை சேகரித்து தரவுகளை சேகரித்து நிறைய புகார்களையும் அறிக்கைகளையும் தொடர்ந்து வெளியிட்டே இருந்தார் ramadoss அவர்கள். கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக அந்த வேலை ரொம்ப தொடர்ச்சியாக போய்கிட்டே இருந்துச்சு. நிறைய அறிக்கைகள், நிறைய முறைகேடுகளை வெளியே கொண்டு வந்தாங்க, ஆதாரப்பூர்வமாக பேசினாங்க பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக. கட்சியில் உள்ள அந்த அணியும் ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக அந்த நேரத்தில் செயல்பட்டு இருந்தாங்க. கடைசியாக கவர்னர்கிட்ட போய் அதிமுக அரசின் மீது நிறைய குற்றச்சாட்டுகளை புகாராக அவங்க கொடுத்தாங்க. அதான் கடைசி அந்த மூன்று நான்கு ஆண்டுகள் அப்படிங்கிறது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயல்பாடு ரொம்ப போற்றத்தக்க ஒரு வகையில் தமிழ்நாட்டில் இருந்துச்சு. ஒரு மக்கள் மத்தியில் கவனம் பெற்ற ஒரு கட்சியாக அந்த கட்சி இருந்தது. ஆனால் அந்த ஆளுநரிடம் அளித்த புகாருக்கு பின்பாக நிலைமையெல்லாம் தலைகீழ மாறிடுச்சு. அப்படியே மாறி கூட்டணிகள் மாறுது. தனிச்சையாக சுயேட்சையாக நின்ற தனித்து செயல்பட்ட அந்த கட்சி கூட்டணிக்குள்ளே போக வேண்டிய கட்டாயம் மறுபடியும் ஏற்படுது. அந்த கட்டாயம் என்ன, அந்த கட்டாயத்தின் பின்பாக அந்த கட்சி தனது செல்வாக்கை எப்படி இழந்திருக்கு, அதை தொடர்ந்து அந்த கட்சிக்குள்ளே ஏற்பட்ட உட்கட்சி பூசல்கள், இப்போ அந்த கட்சி எந்த நிலைமையில வந்து நிற்குது. ஏற்கனவே அன்புமணி அவர்கள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது சில முறைகேடுகளில் அவருக்கும் பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு சிபிஐ மூலமாக பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கு தற்போது நிலுவையில் இருந்து வருகிறது. அந்த வழக்கில் இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கூட நேரடியாக ஆஜராகிறதுலேருந்து விலக்கு கேட்டு அன்புமணி அவர்கள் ஒரு வழக்கை டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணி வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாக நீங்கள் அந்த கேஸில் அப்பியர் ஆகுங்க, தேவைப்பட்டால் விசாரணை நீதிமன்றம் தேவைப்படும் பட்சத்தில் அழைத்தால் நீங்கள் நேரில் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை உயர்நீதிமன்றம் பிறப்பிச்சிருக்கு. அந்த வழக்கு அதி தீவிரமாக இப்போ போய்கிட்டு இருக்கு. இந்த சூழல் இது ஒரு பக்கம் இருக்குது. இப்போ ஒரு வழக்கில் அன்புமணி அவர்கள் சிக்கியிருக்காரு. அந்த வழக்கு எப்படி இருக்குது, மத்திய அரசோட கட்டுப்பாட்டில் அந்த வழக்கு போய்கிட்டு இருக்கு. அந்த வழக்கு எத்தகைய சிக்கல்களை அன்புமணிக்கு ஏற்படுத்தும், சட்ட சிக்கலை அப்படிங்கிறத நம்ம ஒரு ஒரு பாயிண்ட்ல வைக்கிறோம். அடுத்ததாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அமைச்சர் சி வி சண்முகம் அவர்கள் சட்டத்துறை அமைச்சராக இருந்தபோது அதிமுகவில் அவர் வந்து வன்னியர் வன்னியர் அறக்கட்டளை சொத்துக்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து ஒரு வன்னியர் பொதுநல வாரியம் ஒன்று அமைக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டார். அதற்கான மசோதா தாக்கல் செய்யப்படுது. இது இரண்டாயிரத்தி ஒன்பதுல கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது முன்மொழியப்பட்ட ஒரு சட்ட வரைவு தான். அப்போ அவங்க கூட்டணியில் இருந்ததுனால அப்படி தள்ளி கொண்டு போயிட்டாங்க. அப்போ திமுக கூட்டணியில் பாமக இருந்துச்சு. இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக அரசுக்கு எதிராக கடுமையான அழுத்தங்களை முன் வச்சுக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தா அதோட டெட் எண்டா அமைச்சர் சி வி சண்முகம் அவர்கள் கொண்டு வந்த அந்த சட்ட மசோதா. அது அதை தொடர்ந்து தான் வன்னியர் அறக்கட்டளை அப்படிங்கிறது ramadoss அறக்கட்டளை அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அந்த சட்டத்துக்கு சட்டத்துக்குள்ளே நம்ம சிக்கிடக்கூடாது, அந்த மசோதா நடைமுறைக்கு வரும்போது இந்த சொத்து எல்லாம் வன்னியர் அறக்கட்டளை சொத்து எல்லாம் அரசு கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி உடனடியாக பெயர் மாற்றம் பண்ணாங்க. இது பெரிய விமர்சனத்தை உண்டாக்குச்சு அந்த நேரத்தில். ஒரு முழுக்க முழுக்க பொருளாதாரம் சார்ந்தே இந்த கட்சி இயங்குது, பணம் மட்டுமே இலக்கா இருக்குது அப்படிங்கிற மாதிரியான பெரிய குற்றச்சாட்டுகள்லாம் அந்த கட்சி மீது அப்போ வைக்கப்பட்டுச்சு. அதற்கு பின்பாக காடுவெட்டி குரு அவர்களுடைய மரணம், அந்த மரணத்தை தொடர்ந்து காடுவெட்டி கு குரு அவர்களுடைய மகனும் மகளும் பத்திரிகைகளுக்கு தொடர்ந்து அளித்த பேட்டி, என்னதான் திமுகவோட தலையீடுதல் இருக்குது, திமுக தூண்டுதலில் தான் குரு அவர்களுடைய வாரிசுகள் இந்த மாதிரி பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க, ஐயா ramadoss அவர்களுக்கு எதிராகவும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராகவும் பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டாலும், காடுவெட்டி குரு அவர்களுடைய மரணம் அவருக்கு முறையான சிகிச்சைக்கான உதவிகளை ramadoss அவர்களின் குடும்பமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் வழங்கலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பேசு பொருளானது. இந்த ரெண்டு விஷயம் இந்த ரெண்டு விஷயம்தான் இரண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் மிகப்பெரிய பின்னடைவு பாட்டாளி மக்கள் கட்சியை கொடுத்தது. இதோட சேர்த்து இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவர் வைத்த கூட்டணி, பாட்டாளி மக்கள் கட்சி வைத்த கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி கூட அவர் வைத்த கூட்டணி. இரண்டாயிரத்தி பதினாறில் ஜெ ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் மரணத்திற்கு பின்பாக முழுக்க முழுக்க தன்னுடைய மத்திய புலனாய்வு படைகளை வைத்து தமிழக அரசை மிரட்டி, தமிழக அரசியல்வாதிகளை மிரட்டி, தமிழக அமைச்சர்களை எம்எல்ஏக்களை எல்லாம் மிரட்டி தங்களுடைய அதிகாரத்தை இந்த மண்ணில், இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே நிலைநிறுத்த முயற்சி பண்ண கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. இது தமிழ்நாட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரியும். ஒரு அக்ரஸிவான நடவடிக்கைகள்லாம் அந்த நேரத்தில் அந்த கட்சி எடுத்துகிட்டு இருந்துச்சு. இது பரவலாக தமிழக மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியை வேற உண்டாக்கிருந்துச்சு. இந்த சூழலில் ஏற்கனவே வந்து தமிழ்நாடு இந்தியாவிலே தனித்து நிற்கக்கூடிய ஒரு மாநிலமாக தான் இருக்குது. அது இந்த ஒன்றிய கட்டமைப்புக்கு பல விதங்களில் தன்னுடைய எதிர்ப்பை பதிவு பண்ணிட்டு தான் இருக்குது. ஏன்னா நிறைய ஒடுக்குமுறைகளையும் இந்த மாநிலம் சந்திச்சுக்கிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் எதிர்ப்புகளையும் நம்ம பதிவு பண்ணிட்டு தான் இருக்கோம் அந்த மாநிலத்திலிருந்து. இந்த சூழலில் இந்த ப பாரதிய ஜனதா கட்சி அதி தீவிரமாக இந்த மாநிலத்துக்குள்ள தன்னுடைய கட்சியை பலப்படுத்துவதற்கான செயல்களில் ஈடுபட்டு இருக்கும்போது சட் தன்னுடைய படைகளை வைத்து இந்த நேரத்தில் அதிமுக பாட்டாளி பாரதிய ஜனதா கட்சிக்கு போனதையே மக்கள் பெரிய அளவில் விரும்பலை. அதோடு சேர்த்து பாட்டாளி மக்கள் கட்சியும் இந்த கூட்டணிக்குள்ளே போனது அந்த கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை உண்டாக்குனது. ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இறந்தவுடன் இங்கே நடந்த தர்ம யுத்தம் அது எல்லாருக்குமே தெரியும். அந்த தர்ம யுத்தம் வந்து ரொம்ப என்டர்டெய்னிங்காகவும் போச்சு. தமிழக அரசியலை கேலி கூத்தாக்க கூத்தாக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் அது இருந்தது. அந்த தர்ம யுத்தத்தில் இப்போ அதிமுக பிளந்துச்சு. கிட்டத்தட்ட மூன்று பிரிவுகளாக அதிமுக போயாச்சு. டிடிவி தினகரன் அணி தனியாக போயாச்சு, ஓபிஎஸ் தனி அணி தனியாக போயாச்சு, இபிஎஸ் அணி தனியாக போயாச்சு. அதில் அந்த கட்சியோட அங்கீகாரத்தை தக்க வைத்துக் கொள்வது யார் தக்க வைத்துக் கொள்வது, கட்சியோட சின்னத்தை யார் தக்க வைத்துக் கொள்வது அப்படிங்கிறது வழக்குகள், அது தொடர்ந்த போட்டிகள், சண்டைகள், இதெல்லாம் ஒரு சைடில் போய்கிட்டு இருக்கு. இப்போ அதே வருஷன்ல தான் பாட்டாளி மக்கள் கட்சியும் அந்த அந்த தர்மயுத்தத்தோட இரண்டாவது பாகமாக தர்மயுத்தம் இரண்டு தான் இப்போ அந்த தந்தைக்கும் மகனுக்கும் இடையில நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அந்த நேரத்தில் நடந்த எல்லா விஷயங்களும் கடுமையான அதிருப்தியை தமிழக மக்களுக்கு ஏற்படுத்திருந்துச்சு. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பின்பாக பெரும் பின்னடைவை சட்டமன்ற தேர்தல்களில் சந்தித்திருந்த திமுக, கடுமையான வாக்கு வங்கி சரிவை சந்தித்திருந்த திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கடும் அசுரபலத்துடன் மீண்டும் எழுச்சி பெற்றது. அதுக்கு முக்கிய காரணமே தமிழ்நாட்டில் அமைந்த இந்த கூட்டணியும் பாரதிய ஜனதா கட்சியின் எடுபடிகளாக அதிமுகவும் பாமகவும் ஆனது அப்படிங்கிறதான் பார்க்கப்பட்டது. இப்போ இந்த வழக்கு, டெல்லியில் இருக்கக்கூடிய அந்த வழக்கு, அந்த வழக்கின் நெருக்கடி, இப்போ இப்போ அரசியல் விமர்சகர்கள் வைக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இந்த ramadoss அவர்கள் அளித்த பேட்டி, இரண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் எந்த எம்பி சீட்டுமே பாட்டாளி மக்கள் கட்சி கிடைக்கல, அதிமுக பாஜக தயவில் ஒரு எம்பி சீட்டு, ராஜ்யசபா எம்பி சீட்டு பாட்டாளி மக்கள் கட்சி கிடச்சிச்சு.
இப்போ அந்த பதவிக்காலம் முடியக்கூடிய காலகட்டத்தில் மீண்டும் இந்த கூட்டணியில் தொடரும் பட்சத்தில் அன்புமணி அவர்களுக்கு அந்த பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை ராஜ்யசபா எம்பி பதவி கிடைச்சிச்சுன்னா அதை வச்சு லாபி பண்ணி அமைச்சர் பதவியை மீண்டும் பெறுவதற்கான முயற்சிகள் அவர் இறங்குறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. இப்போ இந்த சூழலில் தமிழ்நாட்டில் மீண்டும் அன்புமணி அவர்களுடைய பதவிக்காக இந்த கூட்டணியை தொடர்வதா, இல்லைன்னா இழந்து போன இந்த கட்சியோட செல்வாக்கை மீட்டுருவாக்கம் செய்வதா அப்படிங்கிற ஒரு இந்த ஒரே காரணம்தான், பதவி, அந்த கட்சியை மீண்டும் மீட்டுருவாக்கம் செய்வது. இந்த ரெண்டு விஷயங்களுக்கு நடுவில் தான் இந்த பெரிய பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. கட்சியை நம்பி இருக்கக்கூடிய ஒரு பெரிய கூட்டத்தை அவர்கள் எப்படி தங்களுடைய சுயலாபத்துக்காக பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த சமீபத்திய நகர்வுகள் வெளிப்படுத்தியிருக்கு. இப்போ ரெண்டு கட்டான நிலைமையில அன்புமணி அவர்களும் நிற்கிறாரு, ramadoss அவர்களும் எப்படியா கட்சியை காப்பாற்றிடணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருக்கிறாரு. இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பாக தமிழ்நாட்டில் அதிமுக இப்போ இருக்கிற இந்த அந்தஸ்துலையாவது இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வி அரசியல் விமர்சகர்கள் மத்தியிலையும் தமிழக மக்கள் மத்தியிலையும் இருக்குது. இதே நிலை பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் ஏற்படக்கூடிய சூழல் தான் இப்போ இருக்குது. இப்போ தான் உருவாக்கி ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்த ஒரு கட்சி, தன் நண்பர்களுடன் சேர்ந்து நிறைய கஷ்டப்பட்டு போராட்டங்களை கண்டு அடி உதெல்லாம் வாங்கி வளர்த்த ஒரு கட்சி, எந்த களத்திலையுமே இல்லாமல் எந்த கஷ்டத்தையுமே அனுபவிக்காமல் தனது ஒரே வாரிசு அப்படிங்கிற அடிப்படையில் உள்ள வந்த அன்புமணி அவர்களால் சொந்தம் கொண்டாடப்படும் போது, தன்னுடைய சுய சுயலாபத்துக்காக அவருடைய லாபத்துக்காக பயன்படுத்தப்படும் போது அதை எதிர்க்க வேண்டிய இடத்துல ramadoss அவருடைய நேர்மை பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் இப்போ மறுபடி பேச்சுவார்த்தை நடந்தது. auditor gurumurthy அவர்கள், குறிப்பாக auditor gurumurthy அவர்கள் நேரடியாக தைலாபுரம் போய் ramadoss அவர்களை சந்தித்தது. இப்போ இதுக்கு பின்னால் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறதா தமிழக மக்கள் ரொம்ப எதிர்பார்ப்போட பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. என்ன சொல்லியிருப்பாரு குருமூர்த்தி? மிரட்டினாரா, சமரசம் பேசினாரா, கூட்டணி வச்சுக்கோங்க அதான் உங்களுக்கு நல்லதுன்னு சொன்னாரா, கூட்டணி வைக்கலன்னா அவங்க பையன் கம்ப்ளீட்டாக காலிங்கிற மாதிரி சொன்னாரா, என்ன சொன்னாருங்கிறதெல்லாம் தெரில. ஏன்னா அந்த இறுதி கட்டங்களில் பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பாக தான் ஜெயலலிதா அம்மையார், சசிகலா ஆகியோர் மீது அந்த வழக்கு ரொம்ப தீவிரமாச்சு. அதே நிலையில தான் அன்புமணி அவர்கள் மீதான வழக்கும் இருக்குது. அப்போ இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சம்பவங்கள் எல்லாமே தமிழக மக்கள் இதை ரொம்ப உன்னிப்பாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு பெரிய கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தது. இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் தேர்தலுக்கு பின்பாக அந்த கட்சியோட செயல்பாடுகள் தமிழகம் முழுக்க மக்கள்கிட்ட வந்து நல்ல கவனம் ஈர்த்த ஒரு விஷயமா இருந்துச்சு. வன்னியர் அப்படிங்கிறத தாண்டி வன்னியர் அல்லாத மக்களுமே நிறைய அந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவு மனநிலையில் இருந்தாங்க. ஒரு இன்டலெக்சுவலாக அந்த கட்சி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப ஹானஸ்ட்டாக பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம். இப்போ அந்த மக்கள்லாம் ரொம்ப உன்னிப்பாக இந்த கட்சியோட நடவடிக்கைகளை பார்த்துட்டு இருக்காங்க. அதை தாண்டி இப்போ இந்த கட்சியினுடைய அன்புமணி ஆதரவாளர்கள் ஆதரவாளர்கள் சமூக வலைதளங்களில் பேசக்கூடிய விஷயங்கள் இது இன்னும் ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு சூழலை உருவாக்கிட்டு இருக்கு.
அவர் தான் அன்புமணி அவர்கள் தான் எங்களுடைய தலைவர், அவர் தான் இந்த கட்சிக்கு நீ எல்லாமே அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை வந்து அவங்க எடுத்து கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்பப்போ அந்த இடையில வந்து ஒரு ஆறுதலுக்காக ஐயா ஐயாவே இப்படி ஆயிட்டார அப்படிங்கிற ஒரு சிம்பதியான பேச்சையும் உள்ளே வச்சுக்கிறாங்க. அவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு எல்லாமே திமுக உள்ளே இறங்கி இந்த கட்சியை உடைக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. தமிழக மக்களுக்கு நல்லாவே தெரியும் யார் உள்ளே இறங்கி இந்த கட்சிக்குள்ளே இப்போ பிளவு உண்டாக்கியிருக்காங்க, தந்தை மகனுக்கு இடையில பிளவு உண்டாக்கியிருக்காங்க, எதனால இந்த கட்சி இப்போ செல்வாக்கு மேலும் மேலும் இழந்து ஒரு லெட்டர் பேடு கட்சிங்கிற அந்தஸ்தை நோக்கி போய்கிட்டு இருக்குங்கிறதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இவர்கள் இந்த அந்த யதார்த்தத்தை புரிஞ்சிக்காம இன்னும் அவர்கள் இந்த ஆன்டி டிஎம்கே பாலிடிக்ஸை மட்டும் பேசி தங்களுடைய இமேஜை மறுபடியும் பில்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம். பொதுமக்களுடைய வெகுஜன மக்களுடைய பார்வையில் அந்த கட்சி எந்த மாதிரியான நிலையில இப்போ இருக்குது அப்படிங்கிறத முதல்ல இந்த அன்புமணி அவர்களுடைய ஆதரவாளர்கள் புரிஞ்சுக்க வேண்டிய கட்டத்தில் இருக்கிறாங்க அவங்க. ஏன்னா தமிழர் தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கான ஒரு கட்சி அந்த கட்சியும் இருக்குது. அந்த கட்சி நல்லபடியான ஒரு கட்சியாக வளரணும் அப்படிங்கிறது இங்கே எல்லாரோட எதிர்பார்ப்பும் இருக்குது இப்போ. ஆனால் ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க, அன்புமணி அவர்களுடைய தலையீடு இந்த கட்சிக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா இந்த கட்சி மக்களுக்கான கட்சியாக இருக்காது, அந்த சமூகத்துக்கான கட்சியாக கூட இருக்காது அப்படிங்கிறதுல மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அந்த சமூகத்துக்காரங்களே தெளிவாயிட்டாங்க. அதுதான் வாக்கு வங்கி சரிவோட ரிசல்ட்டுக்கு காரணம். இனி அந்த கட்சி தன்னை எப்படி தகவமைத்து கொள்ள போகுது அப்படிங்கிறது இப்போ பிரச்சனை. ramadoss அவர்கள் இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு பின்பாக பட்டும் படாமல் ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டார். யாரையும் நாங்கள் விமர்சனம் பண்ண தயாராக இல்லை, கூட்டணி குறித்து தேர்தல் நேரத்தில் முடிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லி முடிச்சு போயிட்டார். இப்போ ஒரு பிரீத்திங் ஸ்பேஸ் கிடச்சிருக்கு. இந்த பிரீத்திங் ஸ்பேஸ்க்குள்ளே என்னென்ன அரசியல்லாம் நடக்க போகுது, என்னென்ன மாதிரியான நெருக்கடிகள்லாம் ramadoss அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் கொடுக்கப்பட போகிறது அப்படிங்கிறது வந்து பில்லியன் டாலர் கொஷினாக தான் இருக்குது. இப்போ இன்னும் ஒரு வருஷத்தில் தேர்தல் வரப்போகுது. இந்த தேர்தல் சூழலில் தமிழ்நாட்டோட ஒரு முக்கியமான கட்சியாக இருக்கக்கூடிய பாமக பாமக இப்போ ஒரு நெருக்கடியான சூழலை, பலமுனை தாக்குதல்களை இப்போ சந்திச்சிட்டு இருக்கு. அதிமுக கிட்டத்தட்ட அது இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அதிமுகவோட நிலை என்னங்கிறது தெரிய வரும். பாட்டாளி மக்கள் கட்சி அடுத்த தேர்தல் வரைக்குமாவது அது தன்னுடைய பலத்தை தக்க வச்சுக்குமா, இல்லை அதுவும் இந்த தேர்தலில் அதிமுகவோட சேர்ந்து கரைந்து போகுமா அப்படிங்கிறது தெரியல. சரி, எது எப்படியா இருந்தாலும் இனி அடுத்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் எப்படி இருக்கும், யாருக்கான வெற்றி வாய்ப்புகள் இருக்குது, யார் அதில் ஜெயிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது, யார் யார் எவ்வளோ வாக்கு வங்கிகளை பெறுவார்கள், மக்கள் எப்படி இந்த கட்சிகளை மதிப்பிட்டு வச்சிருக்காங்க அப்படிங்கிறத அடுத்த காணொலியில் நம்ம விரிவாக பார்ப்போம்.